வணக்கம், நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, அனைத்து கிரகமும் அதிகாரம் அடைந்தால் என்ன செய்யும் ஜாதக விளக்கம். அதாவது ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோடு சேர்றது வந்து யோகம்னு சொல்கிறோம். அதிகாரம் அடையிறதுன்றது என்னென்னா, அந்த கிரகம் வந்து வலிமை பெற்றுவிட்டது, அந்த கிரகத்தின் மூலியமாக ஜாதகர் ஏதோ ஒன்றை பெறப்போகிறார் உறுதியாக அப்படின்றது தான் வந்து அதிகாரம் அடைந்ததுன்னு சொல்லுவோம். இந்த ஒன்பது கிரகமும் அதிகாரம் அடையுது அப்படின்னா அந்த ஜாதகர் தசா புத்தி அந்தரம் சூட்சமோ அதிசூட்சமோ அந்த மாதிரி கோச்சாரமும் தசா புத்தியும் எப்பொழுதும் அந்த கிரகத்தை இயக்கிக்கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு வைப்ரேஷனில் அவங்க ஏதோ ஒரு மூமெண்ட்டில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை இன்றைக்கி நம்ம ஆய்வுக்கு எடுத்திருக்கோம். இந்த திரையில் தெரிகிற இந்த ஜாதகம் வந்து ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். மகர லக்னத்தில் பிறந்திருக்காங்க. கும்பத்தில் செவ்வாய் ராகு, மேஷத்தில் குரு, ரிஷபத்தில் புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே வக்ரம். மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் கேது, தனுசில் வந்து சனி வக்ரம். இப்போ இவங்களுக்கு மூணு கிரகம் வந்து வக்ரமாயிருக்கு, சனி சுக்கிரன் புதன். இப்படி வக்ரம் ஆயிட்டாலே அந்த மூணு கிரகம் வந்து அதிகாரம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ வக்ரமான கிரகத்தோடு சேரும் கிரகமும் வந்து அதிகாரமாகும். இப்போ தனுசில் இருக்கிற சனி வக்ரமாகி மேஷத்தில் இருக்கிற குருவோடு ஒன்று ஐந்து ஒன்பது அந்த தன்மையில் வந்து குருவும் அதிகாரம் ஆயிட்டார். அது இல்லாமல் குரு வந்து கார்த்திகை நட்சத்திரம் இருபத்தி ஒம்பது டிகிரி ஒன்றாம் பாதத்தில் இருக்கார். அவர் வந்து விளிம்பிலும் வந்துட்டார். அப்போ அதி அதிசம். அப்போ செவ்வாய் ராகுவோடு சேர்ந்துருக்காரு. செவ்வாய் ராகு சூரியன் ஒன்று ஐந்து ஒன்பதில் செவ்வாயும் சூரியனும் அதிகாரம் ஆயிட்டாங்க. சந்திரன் மட்டும்தான் தனித்து இருக்கிறாரு. விருச்சிகத்தில் மீனத்தில் எந்த கிரகமும் இல்லை ஒன்று ஐந்து ஒன்பதில். அப்போ சந்திரன் தனித்து இருக்கிறாரு, அவரோட ஆட்சி வீட்டில் இருக்கார். அவர் அடுத்து தொடக்கூடிய கிரகம் வந்து கேது, அதனால் அவரும் அதிகாரம் ஆயிட்டவர் தான் ச அர்த்தம். இப்படி அமைந்த இந்த பெண்ணினுடைய ஜாதகம் இயல்பான வாழ்க்கையில் வந்து இளமை பருவத்தை வந்து நகர்ந்து வந்து ஒரு திருமணம் செய்கிறாங்க. திருமணம் செய்தால் திருமணம் செய்தாலே அந்த ஜாதகத்தில் வந்து செவ்வாய் தான் கணவன். செவ்வாய் ராகு சூரியன் சம்மந்தப்படுறதுனால மது பழக்கத்தில் இருந்து அவருக்கு வந்து ஒரு விபத்து நடந்து அவர் இல்லாமல் போயிடுறார். இவங்களுக்கு மூன்று பெண் குழந்தைகள் இருக்குது. இப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த ஜாதகியினுடைய தன்மை எப்படி இருக்குன்னா, சனி வக்கரமாகி குரு வக்கரம் இல்லாத ஒன்று ஐந்தில் தொடர்பு இருக்கும்பொழுது ஒழுக்கத்தை வந்து மாற்றி விட்டுடும். சனி வக்கரத்தோடு சேர்ந்த குரு அதனுடைய தன்மையை மாற்றுரும். அது இல்லாமல் ஒன்று ஐந்து ஒன்பதில் வந்து குரு கேது சனி இந்த மாதிரி தொடர்பு பெறுது. குரு கேது சனி ஒன்று ஐந்து ஒன்பதில் நாடியினுடைய விதிப்படி வந்து அப்போ குரு கேது இணைவு, அதாவது இயல்பாக வாழக்கூடிய தன்மையில் வந்து மாறுபட்ட சிந்தனையை வந்து இந்த ஜாதகி வந்து வாங்கிடுவாங்க அப்படின்றது வந்து தெள்ள தெளிவாக புரியுது. இவங்களுக்கு நடக்கிற திசை பாருங்கள். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்து புதன் தசை ஸ்டார்ட் ஆகி புதன் முடிஞ்சு கேது முடிஞ்சு சுக்கிர தசை வந்து முடிஞ்சு அடுத்து சூரிய தசையே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எந்த தசை நடந்தாலும் அந்த தசாநாதன் யாரை நோக்கி பயணப்படுறாருன்றதை தான் நம்ம நாடியினுடைய தசாவும் கோச்சாரமும் நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அப்படி இருக்கும்பொழுது இவங்களுக்கு எந்த மாதிரி தசை நடந்தாலும் எந்த மாதிரி காலங்கமாக இருந்தாலும் எப்பொழுதுமே போராட்டம், சிக்கல், ஏதாவது ஒரு இடத்துல வந்து இவங்களே போயிட்டு மாட்டிக்கிட்டு அதை வந்து தொல்லையில் இருக்கக்கூடிய ஜாதகியாக தான் இவங்க காணப்படுவார்கள். ஏன்னா ஒன்பது கிரகமும் அதிகாரம் அடையுது. ஒன்பது கிரகமும் அதிகாரம் அடைஞ்சு அதன் அதன் வேலையை கனகச்சிதமாக கரெக்டாக செய்யும். இப்போ இவங்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு அஃபேர் ஏற்பட்டு மூணு குழந்தைங்களை பெண் குழந்தைகளை கையில் வச்சுருக்காங்க. இருந்தாலும் மறுபடியும் சிக்கலில் போயிட்டு மாட்டுறாங்க. அசிங்கம், அவமானம், மாறுபட்ட சிந்தனை உடைய இந்த சமுதாயத்தினுடைய தன்மையை வந்து அவங்க எதை பற்றியும் கவலையே படாத ஒரு முடிவை எடுக்கிறாங்க. அந்த முடிவுக்கு காரணமாக அமையக்கூடிய இந்த அமைப்பு எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ஜாதகி இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராங்க. ரெண்டு மூன்று கிரகங்கள் வக்கரமாகி அவங்களுடைய வாழ்க்கையே வந்து தலைகீழ மாற்றுது. சுக்கிர தசை இருபது ஆண்டுகளும் அவர்களுடைய வாழ்க்கை வந்து நல்லா போயிட்டு இருந்ததை டப்புன்னு அப்படியே மாற்றி விட்டுடுச்சு. சுக்கிர தசை குரு புத்தியில் வந்து இவங்க இவருடைய கணவருக்கு வந்து விபத்து ஏற்பட்டது. குரு எப்பொழுதுமே குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சமம், குரு அதிசூட்சமம் போகும்போது எந்த ஒரு ஜாதகராக இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்கணும் அது பயணங்களில். ஏன்னா குரு ஏன்னா ராகுவினுடைய எனர்ஜியை தரக்கூடிய அமைப்பு இருக்கும். அதனால் எப்பொழுதுமே அது இல்லாமல் இவங்களுக்கு சூட்சமமாக செவ்வாய் ராகு சேர்க்கை பெற்றிருந்தாலே அந்த செவ்வாய் ராகுனாலே கணவன் மூலியமாக இவங்களுக்கு கனகச்சிதமாக இவங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வரும்ன்றதை வந்து தெள்ள தெளிவாக சொல்லிடுச்சு. அப்போ அனைத்து கிரகமும் அதிகாரம் அடையும் போது அனைத்து கிரகமும் இவங்களுக்கு ஆபத்தையும் உண்டு பண்ணுது. இதில் என்ன ஒரு சூட்சமம்னா, அனைத்து கிரகம் அதிகாரம் அடையும் போது சில சா ஜாதகங்கள் வந்து பெரிய லெவலில் எடுத்துன்னு வந்து விட்டுரும். பெரிய ஒரு உயர்ந்த பதவி, உயர்ந்த புகழ், உயர்ந்த அந்தஸ்து, உயர்ந்த செல்வாக்கு, லட்சாதிபதி கோடீஸ்வரராக கூட மாற்றும். அந்த மாதிரி அமைப்பு இவங்களுக்கு ஏன் இல்லை அப்படின்றது என்னென்னா, இப்போ இப்போ ஒரு ஜாதகத்தை எழுதும்போது எழுதுவாங்க, ஜனனி ஜென்ம சௌபாக்கியானம் குலவர்தனின்னு சொல்லுவாங்க. அந்த குலத்தினுடைய அடிப்படையில் இவங்க பிறந்த தாய் வழியோ தந்தை வழியோ இல்லை இவங்க போன கணவன் வழியிலையோ யாராவது ஒருத்தர் வந்து செல்வாக்கு உள்ள மரபில் இருந்திருந்தாங்கன்னா இவங்களும் செல்வாக்கு அடையக்கூடிய அமைப்பு இருக்கும். அடுத்ததான் இவங்களுக்கு ஜாதகின்றது குரு பாதிக்கப்படாமல் இருந்தால் இவங்க அந்த செல்வாக்கை அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நிறைய உண்டு. இவங்க சனி வக்ரமாகி குருவோட சேர்க்கை பெற்று அது இல்லாமல் கேதுவனுடைய தன்மை வாங்கிறதுனால அந்த தன்மையை இவங்க இழந்துடுறாங்க. குரு என்றால் தனிமை, குரு என்றால் விரக்தி, குரு என்றால் பற்றற்ற நிலை, இதெல்லாம் உருவாக்கி விட்டுரும் அந்த குரு. இவங்க சமூக சேவையும் சன்னியாசி போல் வாழக்கூடிய வாழ்க்கையும் வாழ்ந்தாங்கன்னா இன்பமயமான வாழ்க்கை, யாருக்கும் தொந்தரவு இல்லாத வாழ்க்கையாக வாழலாம் முடிவு பண்ணாங்கன்னா அது நல்லா இருக்கும். இல்லை எல்லார் மாதிரியும் நான் வந்து யானை மேலே ஏறுவேன் குதிரை மேலே ஏறுவேன் ஏறினாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை மிக போராட்டமான வாழ்க்கையாக தான் அமையும்ன்றத சொல்லி இந்த வீடியோ விளக்கி இருக்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். புரியும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. இன்னொரு நிகழ்வோடு இன்னொரு கிரகத்தோடு நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.